நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Good morning sir.
உங்ககிட்ட தான் அவர் சொல்லியிருந்தாராமே,
Very
Good morning sir.
அதை கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும்.
good morning. பெரியவங்களை பார்த்தா மரியாதை கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியுது. ஆனால் புதுசாக வந்திருக்கிற இவங்களுக்கு மேனஸ்னா என்னன்னே தெரியலையே.
ம் ம் மரியாதை தானா வரணும், இப்படி கேட்டு வாங்கக்கூடாது.
ம் ம் ஆமாம்.
இவர் வேற.
என்னையா முணு முணுப்பக்க?
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். மீட்டிங் இப்படி லேட் ஆகுதுன்னு தெரிஞ்சிருந்தா கிளாஸில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வந்திருப்பேன். அதை தான் சார் சொல்லிட்டு இருந்தேன்.
அப்போ நாங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் வந்து உட்காந்துருக்கோம்னு சொல்றியா?
எது பேசினாலும் ஏதாவது குத்தம் சொல்றாருல.
அவர் அப்படித்தான், அவர்கிட்ட பேசவே முடியாது.
Good morning sir.
Ah good morning good morning please sit down.
Good morning sir. Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
Thank you sir.
இந்த மீட்டிங் எதுக்காக அரேஞ்ச் பண்ணேன்னா, Correspondent ஊரில் இல்லை, வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. அவர் திரும்பி வர்றது எப்போன்னு நமக்கு தெரியாது. அவர் இல்லாத இந்த நேரத்தில் எல்லா டெசிஷனும் நம்ம தான் எடுக்கணும். ஐ மீன் நான் தான் எடுக்கணும்.
ம்
எக்ஸாம் வேறு வரப்போகுது. அந்த எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும். அதுக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பும் எனக்கு தேவை. அது இல்லாமல் அவர் இல்லாத இந்த நேரத்தில் நிறைய விஷயங்களை மாற்றி அமைக்கலாம்னு நினைக்கிறேன்.
சார் சூப்பர் சார், எங்கள் எல்லாருடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு சார். நீங்கள் தாராளமாக டிசிஷன் எடுக்கலாம்.
ராகுல், கொஞ்சம் பேசாமல் இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு காலேஜில் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுனால எக்ஸாமை தள்ளி வச்சுருக்காங்களாம். அது மாதிரி நம்ம காலேஜ்லேயும் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க. அது மாதிரியெல்லாம் நம்ம காலேஜில் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது நடக்காமல் பார்த்துக்கணும். நம்ம காலேஜு மற்ற காலேஜுங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். ஓகே?
கண்டிப்பாக சார், நாங்கள் இருக்கோம், don't worry.
ராகுல், கொஞ்சம் பேசாமல் இருக்கிறீங்களா? குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்கீங்களே. எல்லாத்தையும் பேசுறதுக்கு தான் நான் இருக்கேன்ல.
ஏன் சார் கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா? எதுக்கு எடுத்தாலும் நான் இருக்கேன் நான் இருக்கேங்கிறீங்களே, அப்போ நாங்களாம் இருக்கிறது வேஸ்ட்டா உங்களுக்கு?
Lakshmi and Pooja, why don't you speak out? ஏதாவது சொல்லுங்களேன்.
சொல்றதுக்கு என்ன சார் இருக்கு? நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் எங்களோட முழு ஒத்துழைப்பு எப்பவுமே உங்களுக்கு இருக்கும்.
Okay, thank you so much. என்ன பூஜா, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்குன்னு நம்பிக்கை இருக்குல்ல உங்களுக்கு?
Ah sure sir.
என்ன மிஸ்டர் சகாயம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
டெஃபினட்டா Students ரொம்ப பக்காவாக இருக்காங்க. நீங்கள் கவலையே பட வேண்டாம். சென் பர்சன்ட் நம்ம கட்டாயம் எடுத்துடலாம்.
எனக்கு என்னென்னா, Correspondent ஊருக்கு போகும்போது நிறைய விஷயங்களை என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. அதில் முக்கியமானது இந்த எக்ஸாம். அதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி ஆகணும். அவர் திரும்பி வரும்போது இந்த விஷயத்தை கேட்டு ரொம்ப ஹாப்பி ஆகணும். அவ்வளோதான் எனக்கு வேணும்.
அதுக்காக தான் இந்த meeting. Now professors, you can leave.
Sir, ஒரு முக்கியமான விஷயம். இவ்வளோ நேரம் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம், ஸ்நாக்ஸ் டீ ஏதாவது சொல்லாமே சார்?
ம் ஐயோ,
You may leave now.
thanks sir.
Thank you sir.
Ah Lakshmi and Pooja, please sit down. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணணும். எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க?
நெக்ஸ்ட் ஹவர் ஃப்ரீ தான் சார். எப்போ மீட் பண்ணலாம்?
ஆ லக்ஷ்மி, உங்களுக்கு?
எனக்கும் ஃப்ரீ தான் sir.
Okay, then do one thing. You have your lunch and come back to this room. I will be waiting for you.
ம், கண்டிப்பா sir.
ம் sure sir.
Okay, please go. Please come back. I will
Okay sir.
Okay sir.
meet you.
Okay.
மச்சான், இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லியடா நீ.
மச்சான், அந்த கதிர் பையன் தனியா மாட்டியிருக்கான், ஒரே அடியோட நிறுத்திட்டு இருக்க. நிமிஷத்துக்கு நூறு பஞ்ச் பண்ணி அவனை காலி பண்ணிருக்கானா?
டேய், நானே அவனை ஏன்டா அடிச்சோன்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் வேற.
மச்சான், நீ எதுக்குடா தேவையில்லாம ஃபீல் பண்ணுற? அந்த டீம்லேயே திமிர் பிடிச்சவன் அந்த கதிர் தான்டா. அவன் அடிச்சதுல தப்பே இல்லை, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத.
ஆ டேய், அங்க போற Stella.
வாங்கடா போகலாம்.
என்ன Stella, வெற்றி கதிர அடிச்சிட்டான்னு ஃபீல் பண்ணிருக்கியா என்ன?
ம் ம்ஹும்.
சாரி Stella, என்னதான் இருந்தாலும் நான் உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் வந்துடக்கூடாதான்.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வெற்றி, இவன் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ரா. இவளுக்கு எதனா ஒன்றா நம்ம தான் கேட்பான், வேற யாரா கேட்பா?
ஏய், நீனா அனாவசியமா அடிச்சியா என்ன? அவன் தப்பு பண்ணா அதனால தானே அடிச்ச.
டேய் அம்னர்ரா,
Love பண்ணா அடிப்பானா? நான் எத்தனை பேர் Love பண்ணியிருக்கேன் தெரியுமா?
ஆ
நான் இது வரைக்கும் பொத்தி பொத்தி தான் பார்த்துருக்கேன் எல்லாரையும்.
டேய், சீரியஸாக பேசிட்டு இருக்கப்ப நடுவில் நாமளும் நாலு வார்த்தை பெரிய மனுஷன் மாதிரி பேசணும்னு பேசிட்டு இருக்கியா? உன் வாழ்க்கைன்ற டைரியில லவ்ன்ற அந்த ரெண்டு பேஜே இல்லவே இல்லை. எரிச்சாரு கடவுள்.
கதிர்கிட்ட பேசுனியா?
ம் இல்லை.
நான் வேணா அவன்கிட்ட போய் சாரி கேட்கட்டுமா?
வெற்றி, நீ எதுக்குடா சாரி கேட்கணும்?
டேய் கொஞ்சம் அமைதியாடுறா.
வேண்டாம் வெற்றி, இப்போ ஒன்றும் வேண்டாம். அவ ரொம்ப கோவத்தில் இருப்பான், விட்டுரு.
ஓ, அவர் கோவத்துல இருந்தா எங்க தலையெல்லாம் வாங்கிட்டு வரோம். வெற்றி, எனக்கு ஒன்று மட்டும் புரியலடா. அந்த கதிர் நான் அம்பானி பையனா என்ன? ஸ்டெல்லாக்கு அவனை விட்டா வேற எந்த பையனும் கிடைக்க மாட்டானா என்ன? Stella, அவன் பாஸ்ட் ஹிஸ்ட்ரிலாம் மறந்துடு. நான் இப்போயே உன்னை Love பண்ண ஆரம்பிக்கிறேன்.
ம்
டேய், அவ கதிர் Love பண்ணலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. நீ எல்லாம் அவளை Love பண்ண தெரிஞ்ச அடுத்த நாளே செத்துருவா.
எனக்கு என்னமோ பெரிய பிரச்சனை ஆகிடும்னு பயமாக இருக்கு வெற்றி. இந்த நேரத்தில் கதிர் போய் Shiva கிட்ட எல்லா விஷயம் சொல்லியிருப்பான். Shiva என்ன எதுவும் தெரியாம பெரிய பிரச்சனைக்கு வருவான். இது எல்லாம் நினச்சி ரொம்ப பயமா இருக்குடா.
Stella, நீ இதுக்காக தான் பயப்படுறதா தயவு செய்து பயப்படுறத விட்டுரு. பாஸ்ட் டூ மந்த்ஸாக ஒன்லி குங்ஃபூ மூவிஸாக பார்த்துட்டு இருக்கேன். ஓங்கி அடிச்சா அஞ்சரை டன் வெயிட்டு செத்துருவான். இந்த வாட்டிலாம் Shiva நெஞ்ச தூக்கிட்டு இப்படி வந்தான், அவ்வளோதான். That will be the last day for him இந்த காலேஜ். வெற்றி, அப்படிலாம் முறைக்காத. எப்போ பார்த்தாலும் உன் பாசத்தால் என்னை கட்டி போடுறல, அதனால தான் போன வாட்டி மண்டையில் கட்டு போகிற அளவுக்கு வந்துருச்சு. இந்த வாட்டி மட்டும் என் கட்டை அவுத்து பாரு, அந்த Shiva வை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு.
ம், பையனுக்கு காயம் ஆறி போயிடுச்சு போல, அதான் ஓவரா சொல்கிறான்.
பேசுடா, now it's நிறைய டாக்கு. Fight அப்போ me no talk, only action.
ம், சொன்னாங்க.
ம்
டேய், நடக்காத விஷயத்தை எவ்வளோ நேரம்டா பேசிகிட்டு இருப்பீங்க? வாங்க போகலாம்.
எங்கே மச்சான் கிளாஸா?
இல்லை கேன்டீனுக்கு.
அப்பனா ரைட்டு, வா போகலாம்.
தேங்க்ஸ்டா.
டேய் சீக்கிரம் வண்டி தள்ளின்னு வாடா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Good afternoon
Good afternoon sir.
Ah, come come come, sit down sit down. Had your lunch?
yes sir.
Yes sir. நீங்கள் சாப்பிடலையா சார்?
எங்கம்மா, Correspondent ஊருக்கு போனதுக்கு பிற்பாடு அவர் வேலையில நான் பார்த்துட்ருக்கேன். பசியும் போயிடுச்சு, தூக்கமும் போயிடுச்சு. நான் காலையிலேயே இந்த மேட்ரு டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். பட் இந்த லெக்சரர் ராகுல் இருந்தார்ல, குறுக்கு குறுக்க பேசி என் மூடை ஆஃப் பண்ணிகிட்டே இருந்தார். அதனால தான் உங்ககிட்ட சொல்ல, பேசாமல் அவரை வேலையை விட்டு தூக்கிடலாமான்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் உங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும் எக்ஸாம் தள்ளி போனதுக்கு காரணம் என்னன்னு.
இல்லை சார், எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆச்சரியமாக இருக்கு, உங்களுக்கு தெரியாமலா? நீங்கள் தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் க்ளோஸாக பழகுவீங்களே, எப்படி உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு?
இல்லை சார்.
லட்சுமி, நீங்கள் எதுவும் சொல்ல அவங்ககிட்ட?
இல்ல, சொல்லல சார்.
பூஜா, கொஸ்டின் பேப்பர் காணா போனது ஒன்றும் வேறு காலேஜில் இல்லை, நம்ம காலேஜில் தான்.
என்ன சார் சொல்றீங்க? நம்ம காலேஜ்லயா?
ரொம்ப ஷாக்காக இருக்குல்ல? இவங்க சன்னு Shiva தான் கொஸ்டின் பேப்பரை திருடினான்னு சொல்லி பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
Shiva வா?
ஆனால் அப்புறமேல Shiva எடுக்கல, வேற யாரோ எடுத்திருக்காங்கன்னு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சோம். அது ஒரு பெரிய கதை
சார். ஆனா Shiva எடுத்திருப்பான்னு என்னால நம்பவே முடியல.
இந்த மேட்ரு Shiva, வெற்றி, Correspondent, அப்புறம் எனக்கு இந்த நாலு பேருக்கு மட்டும்தான் தெரியும். ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டார் தெரியுமா? அவர் வெளிநாட்டுக்கு போனது காரணமே இதுதான். ப்ரொஃபஸர் லக்ஷ்மிக்கு தான் தெரியுமே. உங்களுக்கு தெரியும்ல லக்ஷ்மி?
ம், தெரியும் சார்.
அதனால் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப டஃப்பாகவும் இல்லாமல் ஈஸியாகவும் இல்லாமல் ஒரு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுங்கள். அந்த முழு பொறுப்பையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
Okay sir.
That's good.
Sir, அந்த கொஸ்டின் பேப்பரை யார் எடுத்தது?
Oh don't worry Pooja, அந்த மேட்ரு என்கிட்ட விட்டுடுங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணுறதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
Sure sir.
கண்டிப்பா சார்.
அப்புறம் பூஜா, இந்த ஜென்ரேஷன் பசங்க ரொம்ப தப்பாக இருக்கிறானுங்க. அவங்கள பற்றி எதுவும் ப்ரிடிக்ட் பண்ண முடியல. எது செஞ்சாலும் இந்த இந்த ஃபஸ்ட் இயர் Students வந்தையிலேருந்து எது செஞ்சாலும் தப்பாக தான் செய்கிறானுங்க.
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட் சார். இப்ப யாரையுமே நம்ப முடியல.
முன்னாடி அப்படி இல்லை லட்சுமி. இப்போதான் இந்த ஜென்ரேஷன், இந்த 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 இயர் பசங்க தான் அப்படி இருக்காங்க.
சார், ஒரு சில பேர் தப்பு பண்றதால இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற எல்லாருமே தப்பு பண்றாங்கன்னு நீங்க சொல்றது என்னால ஒத்துக்க முடியல சார்.
<laughs> எப்படி ஒத்துக்குவீங்க? நீங்களும் யங் ஜென்ரேஷன் தானே.
சார், இப்ப இருக்கிற Students மரியாதையை மனசுல வச்சிருக்காங்க, அதை வெளியே காமிச்சுக்கிறது இல்ல, அவ்வளவுதான். முன்னாடி மாதிரி Students கிட்ட நீங்க ஸ்ட்ரிக்டா அடிச்சு உதைச்சு சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க எதையுமே கேட்டிருக்க மாட்டாங்க சார். பொலைட்டா அன்பா சொல்லி பாருங்க, கண்டிப்பா கேட்பாங்க.
இது எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போகுது. பூஜா, நீங்கள் பேசாமல் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுற வேலையை மட்டும் பாருங்கள், வேறு எதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அப்புறம் பூஜா, ஐபேட் தொலைச்ச மாதிரி இப்போவும் ஏதாவது தப்புன்ட்டு வந்து என் முன்னாடி நிற்காதீங்க, புரியுதா?
எக்ஸ்பீரியன்ஸ் சார், மறுபடியும் அந்த தப்பை செய்ய மாட்டேன்.
அப்புறம் ஒன் வீக் இருக்குன்னு பொறுமையாக இருந்துடாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் செட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணிவிடுங்க. அப்புறம் வாசுக்கிட்ட சொல்லி கொஸ்டின் பேப்பர் இருக்கிற ரூமில் எக்ஸ்ட்ரா செக்யூரிட்டி கார்டு போட சொல்லியிருக்கிறேன்.
ம் okay sir.
I hope this time nothing will go wrong. Both of you can leave now.
Okay sir.
All the best.
Thank you sir.
Ah, one second. இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், தயவுசெய்து வெளியே யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. Okay,
Okay sir, thank you
Sure sir.
you can go now.
sir.
Thank you sir.
Welcome.
பாட்டு மட்டும் கேட்குது, ஃபோன் எடுக்க மாட்றானே.
ஃபோனே எடுக்க மாட்டான். ஃபோனு உனக்கு அடிக்கணும்டான்னு சொல்கிறேன்.
உள்ளே இருந்த முறுக்கு சீடையெல்லாம் உடச்சிட்டியடா. டென்ஷன்னா ஓன் பேக்கை தூக்கி அடிக்க வேண்டியதானே? எதுக்கு என் பேக்கை தூக்கி அடிச்ச?
அவன் ஃபோனை எடுத்தானா இல்லையா அதை மட்டும் சொல்கிறா.
ஃபோனை விட்றா, அதான் முக்கியம். எங்கள் அக்காவோட லெதர் பேக் இப்போ கிழிஞ்சிருச்சுடா, அவளுக்கு நான் என்ன சொல்கிறது?
ஃப்ரெண்டோட உனக்கு பேக் தான் முக்கியம் அப்படி தானே? எங்க எங்கடா என் பேக்கு? தாடா இதே வச்சுக்கோ. உன் பேக்கு பதிலே இதே வச்சுக்கோ. என்னடா நீ?
அது லெதர் பேக்குடா, இது பேக்கா? இப்போ எதுக்கு யார் மேலே இருக்க கோவத்தையே பேக்கில் காட்டிகிட்டு இருக்க? ஏன் டென்ஷனாக இருக்க? என்ன பிரச்சனை உனக்கு?
சரி, நீ என் கூட வரியா இல்லையா?
எங்கே
அவனுங்களை அடிக்கிறதுக்குடா. அவனுங்க என்ன அடிச்சிருக்கானுங்க, அவனுங்களை திருப்பி அடிக்க தேவையில்ல.
படத்துக்கு கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்ற? ஃபைட்டுக்கு தானே கூப்பிட்ற? என்னை வச்சு என்ன பண்ணுவ? இரு, Shiva வரட்டும்.
ம் வருவான். நேற்றுலேருந்து இதை தான்டா சொல்லின்னு இருக்க. அது வரைக்கும் என்னால் பொறுத்துன்னு இருக்க முடியாது. அவனுங்களை அடிச்சே ஆகணும்டா.
பொறுக்க முடியாதுன்னா போனாயே, அப்படியே போய் அடி வாங்கி சாவு.
என்ன உன்ன மாதிரி பயந்தாங்கோலி நினச்சிங்கிறியா? நான்லாம் நினச்சினா அவனுங்களை ஓட விட்டு அடிப்பேன். அந்த Britto மணிலாம் ஏமாத்தான் எனக்கு. அவனுங்களுக்காக நான் ஒன்றும் பயப்படலடா. நான் போட்டோமா போட்டோமான்னு கேட்குறேன்.
போட்டுமா போட்டுமான்னு கேட்குறானே தவிர நவரவே மாட்றானே.
யாரும் தேவையில்லடா. அவனுங்களை எப்படி அடிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் ஒருத்தன் போதும் அவனுங்களை அடிக்கிறதுக்கு. நீங்களாம் யாரும் எனக்கு தேவையில்ல.
புரியுது கதிரு, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ கோவக்காரன், போனேன்னா எல்லாத்தையும் கொலை பண்ணிடுவ. அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல்? Shiva இருந்தானா கண்ட்ரோல் பண்ணுவான், அதான் சொன்னேன்.
என்ன கலாய்கிறியா?
புரிஞ்சா சரி. சாரி மச்சான். இர்றா, அவன் வரட்டும்டா, அவன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண. உடனே போய் என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறேனா? டேய், அவனுங்க என்ன அடிச்சிருக்கானுங்கடா, என்ன சும்மா விட சொல்றியா?
அதுக்குன்னு இப்போ என்னடா பண்ணுறது? எதா இருந்தாலும் Shiva வந்ததுக்கப்புறம் பேசுகிறான். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் அமைதியாக தான் இரேன்.
டேய், எதுக்குடா கத்திட்டு இருக்கீங்க?
இல்லை, ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை.
வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன்.
அது ம் சொல்கிறா.
அந்த வெற்றியை நஷ்டான்டா.
எதுக்கு?
Stella கிட்ட பேசினே இருந்தேன்டா, நடுவில் பூந்த நஷ்டான்டா.
டேய், ஒரு பொண்ணை கை நீட்டி அடித்தது இவன் தப்பு. இவன் அடிச்சானோன்னே வெற்றி இவனை அடித்தது அதை விட பெரிய தப்பு. தப்பு ரெண்டு பேர் பேர்லேயும் இருக்குடா. அதனால நம்ம இப்போ போய் கை வச்சோன்னு வச்சுக்கேன், பெரிய பிரச்சனையாகும். அதனால தான் சொல்கிறேன் Shiva, இப்போதைக்கு ஒன்றும் வேணாம், இப்போ அடிக்க வேணாம். என்ன யோசிச்சுட்டே இருக்க? டேய் டேய், அதானே வாரம் பிறந்து ரெண்டு நாள் நல்லா போயிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். பிரச்சனை இல்லைன்னா தூக்கம் வராத. டேய், பேகை வேற போட்டுக்கின்னு இவனுக்கு சண்டை போடுறதுக்கு நான் கீப்பர் மாதிரி போக வேண்டியது. டேய் நில்றா.
அம்மா வேக் மீ அப், காலையில் நைன் ஓ கிளாக் காலேஜ் போகணும், ப்ராப்பர்ட்டி வாங்க.
ஷாப்பிங் போகணும், ப்ராப்பர்ட்டி வாங்க. மச்சான் ஒன்றும் வேலைக்கு ஆகல.
மணி, Stella வெரி சேடாக இருக்கா, அதனால தான் வெற்றி மூடு பேடாக இருக்குது. இதுக்கு ஒரே மருந்து நம்ம கேஎஃப்சி போய் சாப்பிட்றது தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மச்சான் கேஎஃப்சி போய் சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாக சாப்பிட முடியாதுடா. பேசாம வெற்றி நம்ம பொன்னுசாமி ஹோட்டல் போய் சாப்பிடலாமா?
மச்சான், I cannot eat in such a kind of place டா. Let's go to Taj Connemara.
Vetri, Shiva ஏதாவது ப்ராப்ளம் பண்ண வந்தா நீ விட்டு கொடுத்துடுடா. இமோஷ்னலாய் வேற எதுவும் பண்ணிடாத.
நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். நானே கதிரை பார்த்து சாரி கேட்கலான்னு தான் இருக்கேன்.
Britto ஆஃப் பண்றா.
ம் ஓகே.
Britto அவனுக்கு வரானுங்கடா.
டேய் வேணாண்டா, எனக்கு ஏதோ தப்பாக தோணுதுடா, வேணாண்டா, பிரச்சனை ஆயிரும்டா. டேய் சொன்னா கேளு Shiva, Shiva வேணாம், இவன் சொல்கிறான்னு கேட்காத, பெரிய பிரச்சனையாகும், நான் சொல்கிறத கேளு.
ஏ எல்லாரும் நார்மலாக இருங்க. ஹலோ, கேஷுவலாக இருங்க. ஆக்ஷன் பிளாக் பார்த்தது இல்லை பிரிட்டோது. இப்போ பாரு.
டேய் Shiva வேணாம், பிரச்சனையாகவும் போகாத, பிரச்சனையாகும்டா, நான் சொல்கிறத கேளு.
Stella என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்க? கேஷுவலாக உட்காரு. வெற்றி அங்கெல்லாம் பார்க்காத. நான் எல்லாருக்கும் பயமா? இல்லை எல்லாருக்கும் பயமா? நான் இருக்கும்போது எதுக்கு பயப்படுறீங்க? என்ன கதிர் மேலே இருக்க கோவத்தில் நேராக Shiva வந்து வெற்றி தான் அடிப்பான். நான் விட்டுருவேனா? நான் இருக்கும்போது வெற்றி மேலே கை விட்டுருவேனா மச்சான்? ரெண்டு பேரும் சினங்கொண்டு அடிக்கிறோம். இங்கே பாரு, அவன் வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஓங்கி ஒரு பஞ்ச் அடிப்பான். லெஃப்ட் ஹேண்டில் மட்டும் லைட்டாக பிளாக் பண்ணு. நான் ரைட் ஹேண்டில் ஓங்கி ஒரு பஞ்ச் அடிக்கிறேன், கரெக்டாக இருக்கும்.
ம்
யாரும் போயிடாதீங்க. இன்னைக்கு நான் ஏன் கெத்த காமிக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மச்சான் வரானுங்க வரானுங்க, வா வா வா.
பாரு மச்சான், எவ்வளோ திமிரா நின்னுங்கிறான்னு. எனக்கு அவளுக்கு தான்டா சண்டை, நடுவில் இவன் ஏன்டா வந்தாச்சான்? கேள்றா, கேட்காத, அட்ரா அட்ரா Shiva.
மணி, அவன் வெற்றி அடிக்கிறதுக்கு நேராக போவான், பக்கத்தில் போய் சேஃப் கார்ட் பண்ண.
டேய் Britto இல்லடா, வெற்றி.
பா வெற்றி ரத்தம்.
அன்னைக்கு நீ தானே என் இனிஷியல் என்னன்னு கேட்ட. ஆர் Shiva டா. எங்க அப்பா பேரு Raghunath, correspondent of modern college. இந்த காலேஜோட Correspondent தாண்டா எங்க அப்பா. ஏய்
டேய் Shiva வந்துரு போயிடலாம்.
ஏய் ஏய்,
எங்க அப்பாவை பத்தி தப்பா பேசின, இன்னொரு வாட்டி பேசின உன்னை கொன்றுவேன்.
ஓ ரத்தமும் என் ரத்தமும் ஒண்ணுதான் சொன்னாங்க, அதையும் பார்த்துடலாமே.
வெற்றி.
வாடா வாடா, ஏய் விட்றா, ஏய் விட மாட்டேன்டா, வாடா, ஏய் விடுடா, ஏய் மணி விட்றா, ஏய் வாடா பாத்துக்கோ, எப்படிடா நீ தப்பா பேசுற, விட்றா.